உனக்கு எப்பயாவது பிரிச்சு தள்ளி போயிருக்கா ஏன் கேக்குற சும்மா சொல்லடி எப்பவாவது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தள்ளி போயிருக்கு ரெண்டு மூணு வாரம் இல்லையா ஏய் என்னடி ஆடுற இல்ல நீ ஏன் கேக்குற அந்த வர மேடம் அம்முக்கு நல்ல ஹெல்த்தான ஃபுட்டா கொடுங்க கேமுக்கு நடுவுல வாங்கி விழுந்துட்டா ஓகே சார் இப்போ என்னாச்சு இதுக்கு தான் காலையில சாப்பிட்டு போ சாப்பிட்டு போன்னு சொல்றேன் பத்தாவது படிக்கிற பொண்ணு உடம்பு சரியில்லாம இருந்தா உங்க அப்பா கேப் பதில் சொல்லுவாங்க நான் போயிட்டு லைப்ரரிக்கு வேலை கிளம்பணும் சீக்கிரம் வா അമു അമു ഏയ് എന്നാ യു പാത്ത പത്ത് പത്ത് கிளம்புமோ ஹாஸ்பிடல் போலாம் படிக்கிற பொண்ணுக்கு ஹெல்த் ரொம்ப முக்கியம் டெங்கு வெங்குனு வேற பயமுறுத்துறானுங்க வீட்டை சுத்தி இருக்கிற குப்பை கும்பகூலமே போதும் எல்லா நோயும் பருவத்துக்கு கிளம்பிட்டியா மா நான் பிரகனத்தா இருக்கேன் நினைக்கிறேன் ப்ளீஸ் தப்பு பண்ணிட்டேன் சாரி வா. என்ன சொன்ன பாவி என்ன பண்ணி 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 என்ன பண்பலையே இதுலாம் என்ன பாரியாதுலாம் என்ன பாரியாதுலாம் என் பாரியாக்யாக்கும்கும்மாரக்கும்குமார்குமாகும்குமாகும்குமாகுவிய

ஆ கே கிளாஸ்ல ஃப்ரெண்டுமா படிக்கிற வயசில் அப்படி ஹில்டி உனக்கு தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எங்களை பத்தி யோசிச்சியா ஐயோ பெத்ததுக்கு அம்மா ப்ளீஸ் மா சாரி மா தப்பு தாம்மா மாழாதம்மா மா ஏன் தப்புதாம்மா சாரி மா பிளே சத்யா என்னங்க தரத்துக்கு மத்தியானம் ஆகும் காலையிலே போதும் வண்டி பிடிச்சிட்டமா அதான் சீக்கிரமா வந்துட்டேன் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு தான் தண்ட செலவு ஹாக்கி போயிட்டு வரியா இல்லங்க ஏதோ ஒரு முக்கியமான டூர்னமெண்ட் வருதுன்னா ஏ இந்த டூர்னமெண்ட் அடுத்த வருஷம் நடக்காதா இப்ப படிப்பு கோட்டை விட்டு ஃபார்ட்டி பர்சன்ட் பிப்டி பர்சன்ட் மார்க் வாங்கி லெக்சரோட பொண்ணு தண்டனு ஊரெல்லாம் பேர் வாங்க போறாளா இனிமேல் போக மாட்டேன்பா சாரி ஏய் என்னடி ட்ரெஸ் இது இத்தூண்டு ஷார்ட்ஸ் இந்த மாதிரி தான் வயசு வந்த பொண்ணு ட்ரெஸ் போட்டு வெளியில் அனுப்புகிறேன் வர <tune> சொல்லு <in the morning> என்னமோ சொல்ல வந்தாலுங்க அக்கா இரண்டாயிரம் ரூபாய் கடன் கேட்டாங்க ஆரம்பிச்சிட்டால என்ன பண்றது எப்படியும் திருப்பி வராது

சத்திர <coughs> ரொம்ப தப்பு எதுக்குமா சாரி சாரி சொல்ற தான் தப்பு நல்லா ஓகே ஏதாச்சும் பண்ணலாம் நாளைக்கு ஏதாச்சும் பண்ணலாம் என்னமா பண்ணும் ஹலோ குட் மார்னிங் மேம் நான் சத்யா பேசுறேன் டென்த் பி ல அம்மாவோட அம்மா என் பொண்ணுக்கு நேத்தி ராத்திரிலேருந்து உடம்பு சரியில்லை

உண்மையே சொல்லு ஒரு பொண்ணு கூட இருந்துருக்கேன் பெருமையா சொல்லணும்னு தோணல அப்படிலாம் இல்ல ஆண்டி எனக்கு அம்மா ரொம்ப பிடிக்கும் ஆண்டி தெரியாம பண்ணிட்டோம் உங்க வீட்டில் அப்பா அம்மா என்ன பண்றாங்க

பாக்கலாமா சாரி மட்டும் சொல்லணும் சாரி சொல்ல சொன்னான் அவனை பார்த்தீங்களா ஆமாம் கிரவுண்டில் இனிமேல் அவன்கிட்ட பேச மாட்டேமா ப்ராமிஸ் ம் mm. உன்னை கேட்கவா ம் திட்டமாட்டே கேளு சின்ன வயசில் உங்ககிட்ட எத்தனை வாட்டி தம்பி பாப்பா வேணும்னு கேட்டிருக்கேன் இந்த பாப்பா நம்ம வச்சுக்கலாமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துக்கலாம் கொண்டு பார்த்துக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லாம அதுக்கு மனசு உடம்பு எல்லாம் ஒத்துழைக்கணும் ஒரு பத்து தவம் தவம் முடிஞ்சு போகிறப்போ சுத்தி இருக்கிற எல்லாரும் கொண்டாடணும் அந்த கொண்டாட்டம் சந்தோஷம் எல்லாமே அதுக்கான வயசுல தான் நடக்கும் பார்த்துக்கிட்டா அது நமக்கும் கஷ்டம் அந்த குழந்தைக்கும் கஷ்டம் இல்ல பயத்தோடையும் வெறுப்போடையும் ஒரு உயிரை இந்த உலகத்துக்குள்ளே கொண்டு வரக்கூடாதமோ மா! யாருமா எங்க அத்தை தான்மா இங்க வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு அவங்களுக்கு உடம்ப முடியலன்னு என்ன அனுப்பிச்சு விட்டாங்கம்மா சரி அம்முதா பாத்து ரெடிய அம்மு அம்மா கொஞ்சம் டைட் ஆயிடுச்சுல்ல போட்ட போலாம் என்னப்பா ரெண்டு பேரும் எங்க வெளில கிளம்பிட்டீங்க கடைக்கு போய் மடிக சாமா வாங்கலான் படிக்கிற பொண்ணை எது கடைக்கெல்லாம் கூப்பிட்டு போற அவன் வீட்டில் உட்காந்து படிக்கட்டும் நம்ம ரெண்டு பேர் போயிட்டு வரலாம் இந்தா

போ அம்மு இதுக்குங்கற இதை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண தப்பு தான் இருந்தாலும் இதை அவனோட லைஃபை எந்த விதத்துலையும் பார்த்துக்கல எப்பவும் போகல இருக்கான் ஆனால் நீ தான் அதோட கஷ்டத்தை அனுபவிச்ச இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு இதுக்கும் அப்புறம் நீ வீட்டுக்குள்ளே வெக்கப்பட்டு சுருண்டு கடக்கணும்னு அவசியம் இல்லை இப்போ போர்டு எக்ஸாம் வருது ஹாக்கி டோர்னமெண்ட் வருது அதில் கான்சென்ட்ரேட் பண்ணு இந்த மாதிரி தப்ப நீ திருப்பியும் செய்ய மாட்டானு எனக்கு தெரியும்